தொடர்ந்து வருகிறார் நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் கீர்த்தி வாசன் என்னுயிர் அண்ணன் சீமான் உள்ளிட்ட என் தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் என்னென்னா நம்ம பெரம்பலூர் மாவட்டத்தில் இப்படி ஒரு கூட்டம் நடக்குது நான் இதே இடத்துக்கிட்ட இங்கே கூடியிருக்கிற எல்லா மக்களையும் பார்த்து கேட்குறேன் இப்படி ஒரு கூட்டத்தை வேற ஒரு கட்சி இங்கே நடத்தணும்னு நினைக்கிறீங்களா மாணவர்கள் இளைஞர்களுக்காக அவங்களுடைய வாழ்க்கை அவங்க வாழ்க்கை பிரச்சனை அது அவங்க வாழ்க்கைக்காக வந்து நிக்க கூடிய ஒரே தலைவர் எங்க அண்ணன் சீமான் மட்டும்தான் தமிழ்நாட்டில் எத்தனையோ தலைவர் வராங்க பெரம்பலூருக்கும் வந்தாங்க வராமையும் பாதியில் சில தலைவர் போயிட்டாங்க அவங்க எல்லாம் எதுக்கு வந்தாங்கன்னா கைகாட்ட கை வந்தாங்க ஆனா எங்க அண்ணன் கைகாட்ட வரல கீழ வாழ்க்கையே போச்சுன்னு நிக்க கூடிய மாணவர் இளைஞர்கள் கையை புடிச்சு மேல தூக்கி விட வந்திருக்காரு எங்க அண்ணன் அவங்களுக்கு ஆதரவா போராட இங்க வந்திருக்கார் எங்க அண்ண அந்த இளைஞர்கள் மாணவர்களுடைய கண்ணீருக்கு கண்ணீரை தொடைக்கிறதுக்காக அவர்களுடைய வாழ்க்கைக்கு துணையா நான் இருக்கேன் நீங்க கவலைப்படாதீங்க உங்க அண்ணன் நான் இருக்கேன்னு சொல்றதுக்காக எங்க அண்ணன் இந்த பெரம்பலூர் மண்ணுக்கு வந்திருக்காரு ஒரு அரசியல் கட்சி தலைவர் சும்மா வந்துட்டு இந்த டாட்டா கட்டிட்டு இதெல்லாம் ஒரு அரசியல்னு சொல்லிவிட்டு இளைஞர்கள் வேற அவங்க சில கூட்டத்துக்கு பின்னாடி எந்த ஒரு அடிப்படை அறிவும் இல்லாம போயிட்டு இருக்கீங்க நான் சில விஷயத்த சொல்லி முடிச்சுக்கிறேன் என்னன்னா இந்த பெரம்பலூர் மாவட்டத்துல ஆளுங்கட்சியா இருந்த ஆண்ட கட்சிகள் அத்தனை இப்ப ஆள்ற கட்சி உட்பட இனிமேல் ஆளை துடிக்கிற அத்தனை கட்சியும் நான் கேக்குறேன் பெரம்பலூர் மாவட்டத்துல என்ன பிரச்சனை இருக்குன்னு எவனுக்காவது தெரியுமா பெரம்பலூர் மாவட்டத்துல இருக்கிற பிரச்சனைய நான் இங்க பட்டியல் போட்டா இன்னைக்கு நைட் வரைக்கும் பட்டியல் போடுவேன் அவ்வளவு பிரச்சனை இருக்கு இதுல ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு ஏதோ ஒரு தீர்வு ஆளுங்கட்சியோ இதுக்கு முன்னாடி இருந்த கட்சிகளோ சொல்லி நினைக்கிறீங்களா இப்ப ஒரு உதாரணத்துக்கு பெரம்பலூர்ல சிறப்பு பொருளாதார மண்டலம்னு ஒண்ணு கொண்டு வராங்க ரெண்டாயிரத்தி ஏழுல எங்கன்னா நம்ம பெண்ணகோணம் பக்கம் கொண்டு வராங்க கிட்டத்தட்ட நாலாயிரம் ஏக்கரை ஆயிரத்தி இருநூறு விவசாயிகிட்ட இருந்து நிலத்தை புடுங்கிடுறாங்க புடுங்கி உங்களுக்கு வேலையெல்லாம் தர்றோம் அப்படின்னு சொல்லி சிறப்பு பொருளாதார மண்டலம்னு ஒன்னு கொண்டு வராங்க ஆனால் இன்னைக்கு வரைக்கும் ஒருத்தருக்கும் வேலையும் தரல அங்கே எந்த ஒரு தொழிற்சாலையும் உருவாகல நம்ம மாவட்ட மக்கள் ஆயிரத்தி இரநூறு பேருக்கு மேலே தான் சொந்த நிலத்தை கொடுத்துட்டு அடுத்த தலைமுறை நல்லா வாழணும் தான் சொந்த நிலத்தை கொடுத்துட்டு இன்னைக்கு வரைக்கும் இன்னொரு காட்டில் போய் மற்றவங்க இடத்துல போய் வேலை கூலியாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க ஆனால் ரெண்டாயிரத்தி ஏழில் இன்னும் இவ்வளோ இத்தனை வருஷம் ஆச்சு அந்த திட்டமே ஃபெயிலியர் இதுக்கு அந்த இத்தனை வருஷமா ஆண்ட கட்சிகள் என்ன பதில் சொல்ல போகுது அது போல கொட்டரை தேக்கம் நீர்த்தேக்கம் ஒரு திட்டம் நம்ம கொண்டு ஒரு எஸ்டிமேட் போடுவோம் இவ்வளோ எஸ்டிமேட்டு அப்படின்னு அந்த கொட்டரை நீர் நீர்த்தேக்கத்துக்கு எவ்வளவு எஸ்டிமேட் போட்டு கொண்டு வந்தாங்க தெரியுங்களா எண்பத்தொன்போது கோடி எண்பத்தொன்பது கோடி போட்டு ஒரு திட்டம் கொண்டு வரோம் ஒரு சின்னதாக அதில் மாற்றம் ஏற்படலாம் என்னன்னா எண்பத்தி ஒன்பது கோடி ஒரு நூறு கோடியா மாறலாம் நூத்தி பத்தா மாறலாம் நூத்தி நாற்பத்தி ஒன்பது கோடி இது வரைக்கும் செலவு செஞ்சுட்டாங்க இன்னைக்கு வரைக்கும் அந்த கொட்டரை மருதியார் நீர்த்தேக்கம் பயன்பாட்டுக்கு வரல இது தெரியாம அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தாறுல நான் தான் ஆட்சியை பிடிக்க போறேன்னு சொல்றேன் எங்க ஐயா எடப்பாடி குன்னத்துல வந்துட்டு சொல்றாரு எங்க ஆட்சியில்தான் கொட்டரை மருதியார் நீர்த்தேக்கம் வந்துச்சு அதனால மக்கள் எல்லாம் பயன்பாட் எல்லா மக்களும் எல்லாம் ரொம்ப பயனடைஞ்சிட்டாங்க அப்படிங்கிறாரு ஐயா உங்க கட்சியில அதாவது ஐயாவுக்கு தெரியாது யாரோ எழுதி கொடுத்துருப்பாங்க இந்த மாவட்ட பிரச்சனையை ஆனா அந்த கட்சியில இருக்கக்கூடிய திமுக தொண்டர் யாராவது இருந்தா யோசிச்சு பாருங்க அதை எழுதி கொடுத்த எவ்வளவு பெரிய முட்டாளா இருப்பான் ஏன்னா உங்க ஆட்சியில தான் கொண்டு வந்தீங்க இன்னும் பயன்பாட்டுக்கே வரல நீ தேக்கம் இப்ப போய் நாம் தமிழர் கட்சி சார்பா நாங்க கேட்கும்போது போது இன்னும் அறுபது கோடி தேவைப்படுதுங்கிறாங்க எப்படி எண்பத்தொன்பது கோடிக்கு ஒரு திட்டத்தை போட்டுட்டு நூத்தம்பது கோடி செலவு செஞ்சுட்டு இன்னும் அறுபது கோடி வேணும்னா எங்கடா போச்சு எல்லா கோடியும் எந்த அதிகாரி வீட்டுக்கு போச்சு எந்த ஆளுங்கட்சி வீட்டு பாக்கெட்டுக்கு போச்சு யார் வீட்டுக்கு போச்சு அப்ப இந்த கேள்விகளை என்னுடைய பெரம்பலூர் மாவட்ட மக்கள் கேட்கணும்னு நினைக்கிறேன் அதை தாண்டி இந்த பெரம்பலூர் மாவட்டத்தில் இருக்கிற மொத்த இந்த பாதாள சாக்கடையில் இருக்கிற எல்லா கழிவு நீரையும் கொண்டுகிட்டு போய் நெடு மறுதாருன்னு ஒரு ஆறு இருக்கு இந்த பெரம்பலூர் மாவட்டத்துல யாருக்காவது தெரியுமா இந்த எங்க எங்க ஐயா சொல்லுவாரு எங்க அண்ணன் வடிவேல் சொல்ற மாதிரி கிணத்த காணும் கிணத்த காணோங்கிற மாதிரி நம்ம மாவட்டத்துல தான் ஆத்தையே காணும்னு நம்ம எல்லாம் தேடிட்டு இருக்கிற நிலைமையில தான் இருக்கு ஒரு ஆறையே காணும் இப்பதான் அரசாங்கத்திட்ட எல்லா சமூக அர்வலர் நாம் தமிழர் கோரிக்கை வச்சதுக்கு அப்புறம் அந்த ஆத்த தேடிக்கிட்டு இருக்காங்க அந்த ஆறில் போய் மொத்த கழிவையும் இந்த பிரச்சனைக்கு இவ்வளோ மக்கள் இருக்கிறீங்க யாராவது சொல்லுங்க எத்தனை கட்சி போராடிச்சு பெரம்பலூர் மாவட்டத்துல நடக்கிற சின்ன பிரச்சனையில இருந்து எல்லா பெரிய பிரச்சனைக்கும் போராடின ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் வேற எந்த கட்சியும் போராடல எல்லா பிரச்சனையும் முதல்ல என்ன பிரச்சனை எனக்கு தெரியாது நான் தான் இந்த இடத்துல இதுல வேற சிப்கார்ட் கொண்டு வரலாம் இருக்கிற ஏற்கனவே புடுங்கினதையே வேலை வாய்ப்ப கொடுக்கல இதுல இருவருல சிப்கார்ட் கொண்டு வராங்க அதைதான் வந்து மக்கள் கூட அண்ணங்கிட்ட மனுவா கொடுத்தாங்க இப்படி பெரம்பலூர் மாவட்டத்துல ஓராயிரம் பிரச்சனை இருக்கு இதுல இந்த அரியலூர் ரோடு ஒரு ஐவே சொல்றாங்க அதிகாரிகள் எல்லாம் அதிகாரிகள் அரசியல் எல்லாம் கார்ல போறதுனால அவங்களுக்கு தெரியல உயிரை பிடிச்சிட்டு போன இந்த கூட்டத்தில் எல்லா மக்களுக்கும் சொல்றேன் அந்த வழியில டூ வீலர்ல போன எத்தனை பேர் உயிரை கையில பிடிச்சிட்டு போனீங்கன்னு உங்க எல்லாருக்கும் தெரியும் இப்படி ஏகப்பட்ட பிரச்சனை இந்த மாவட்டத்துல இருக்கு இதை தாண்டி இன்னொரு கேள்வியை கேட்கிறேன் ஆளும் திமுகவுக்கு நீங்க கடைசியா பத்து வருஷத்துக்கு அண்ணாதிமுக ஆட்சிக்கு முன்னாடி நீங்க ஆண்டிங்க ஒதியத்துல மருத்துவக் கல்லூரி வந்துச்சா இல்லையா அந்த மருத்துவக் கல்லூரி என்னாச்சு என்னாச்சு தெரியுங்களா ஐயா தணலட்சுமி ஸ்ரீநிவாசன் ஒரு ஐயா இருக்காரு ஒரே மாவட்டத்துல ரெண்டு மருத்துவக் கல்லூரி ஒண்ணு இல்ல ஐயா ரெண்டு வச்சிங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க அதனால அரசு மருத்துவக் கல்லூரி வந்தா அவரோட பொலப்புல மண்ணள்ளி போட்டுருவாங்க அதனால அந்த மருத்துவக் கல்லூரியை இன்னைக்கு வரைக்கும் திமுக அரசு கொண்டு வரல இத தீமுக்கக்காரங்க யாராவது மறுக்க முடியுமா இப்படி பெரம்பலூர் மாவட்டத்தில் ஓராயிரம் பிரச்சனை இருக்குங்க இதுவரைக்கும் இதுக்கு முன்னாடியும் நாம் தமிழ் கட்சி மட்டும்தான் போராடுக்கு இனிமேலும் நாம் தமிழ் கட்சி மட்டும்தான் போராடும் இந்த இடத்துல நான் இடத்த பிரபா எங்களுக்கு வெற்றி தோல்வி நீ வாக்கு போடு போடாம போரிக்கும் போது இரண்டாயிரத்தி ஒன்பதுல இன்னைக்கு எல்லாம் கட்சி வந்து நான் முதலமைச்சர் ஆகணுன்ற கனவுல கட்சி ஆரம்பிக்கிறான் எங்க அண்ணன் கட்சி ஆரம்பிக்கும் போது நம்ம முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு கட்சி ஆரம்பிக்கல இன செத்து போச்சு இன செத்து போனப்ப என் மக்களுடைய கண்ணீரை தொடக்கிறதுக்கு நம்மளே ஒரு

ஆளுங்கட்சி அத்தனை கட்சி மாவட்ட சவால் ஒரே மேடை நீங்களும் ஏறுங்க நானும் ஏறேன் பெரம்பலூர் மாவட்ட பிரச்சனைனாலும் பேசுவோம் இல்ல தமிழ் தேசியமா திராவிடமா இந்தியமானும் பேசுவோம் இல்ல நாம் தமிழரா திமுகவா இல்ல தாவேகாவா இல்ல அதிமுகவா எதுனாலும் பேசுவோம் நான் தோத்துட்டா உன் கட்சியில வந்து சேர்ந்துடுறேன் ஆனா நீ தோத்தினா என் கட்சியில வந்து சேரலாம் வேணா உன் கட்சியை விட்டு விளையிடணும் இந்த சவாலை இந்த பெரம்பலூர் மாவட்டத்தில் இருக்கிற இந்த பெரம்பலூர் மாவட்டத்திலேயே எல்லா சமூக நீதியும் பேசிட்டு நடந்து வரும்போது அவர் காலில் எல்லாரும் விழுகணும்னு நினைக்கிறேன் எங்க அண்ணா ஆராசா உட்பட நீலகிரிக்கு ஜம்ப் அடிக்கிறார்ல எங்க அண்ணா ஆராசா உட்பட போக்குவரத்து துறைன்னு சொல்லிட்டு பல ஊழல் பண்ணிட்டு இருக்கிறேன் எங்க ஐயா சிவசங்கர் உட்பட அத்தனை பேருக்கும் நான் இந்த சவாலை விடுறேன் எந்த கட்சி மாவட்ட செயலாளர் தயார்னு சொல்லு உன் மேடையில் தயார் இல்ல நான் மேட போடுறேன் நீ ஏறு பஞ்சாயத்தை முடிச்சிருவோம் அதே போல தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை பேருக்கும் ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன் யாரு அறிவுள்ள வந்தா முதலமைச்சர் ஆகணும் அப்படிங்கறதுல தெளிவாருங்க சில பேர் சொல்றாங்க இவரு நல்லவர் அவர் நல்லவர் முதல்ல நல்லவன் முதலமைச்சர் ஆக கூடாதுங்க இருக்கணும் அறிவுள்ளவனாவும் இருக்கணும் ஏன்னா நல்லவனுக்கு திருட வேணான்ற எண்ணம் இருக்கும் ஆனா அறிவுள்ளவனுக்கு தான் திருடுறவனி எப்படி தடுக்கணும்னு தெரியும் அப்ப நல்லவனாவும் இருக்கணும் அறிவுள்ளவனாவும் இருக்கணும் துணிச்சல்காரனாவும் இருக்கணும் அப்படி பார்த்தா இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரே ஒரு மதம் தான் இந்த மூணு தகுதியில் உள்ள எங்க அண்ணன் சீமான் மட்டும்தான்

तोड़ दे